ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் தந்தையான நான். உன் குலம் தழைக்க, குடும்பம் செழிக்க உன் தந்தையான நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். தான் என்ற அகம்பாவத்தை விடுத்து கருணை, மன்னிக்கும் தன்மை, சேவை மனப்பான்மை, அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை ஒருவர் தமக்குள் கொண்டு வர முடிந்தால் உன் தந்தையான நான் உன்னுடனேயே இருந்து உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். உன் மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து கண்களில் ஒளியில்லாமல் நீங்கியிருப்பதை பார்த்து நான் நெஞ்சம் உடைந்தேன். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது நீ வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக்கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை நான் காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். நீ கவலைப்படாதே குழந்தையே. யாரிடமும் எதற்காகவும் கோபத்தை மட்டும் காட்டிவிடாதே. உன்னோடு உன் தந்தையான நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்து கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். தேவர்களும் பிறப்பெடுக்க விரும்பும் மானிட பிறப்பில் செய்வதற்கு எத்தனையோ இருக்கிறது. ஆனால் இது தெரியாமல் மாயையில் திளைத்து பொறாமை, கோபம், துவேசம், உதாசீனப்படுத்துதல் போன்ற செயல்களில் நாம் உழன்று கொண்டு இருக்கிறோம். எதற்காக இந்த மனித ஜென்மம் எடுத்திருக்கிறோம் என்று நீ அடிக்கடி புலம்புகிறாயல்லவா?
பல வகையில் வழி தவறி ஓடும் மனதை என் மீது வைத்து கவலையில்லாமல் நீ இரு. வழி தவறிய உன் மனதை எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் உன் மனதை நீயே கட்டுப்படுத்தி அதற்கு பிறகு எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அது பூரண விஸ்வாசத்தோடு செய்யப்படும் பூஜை, பஜனை, பாராயணம், சத்சங்கம் மூலமாக மட்டுமே முடியும். கலியுகத்தில் நாமஸ்மரணை மட்டும் போதும் என்கிறேன் நான். கண்மூடித்தனமாக இல்லாமல் என் பக்தர்களாக இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து கவனத்தோடு மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டு என் நாமத்தை ஸ்மரணை செய்தால் அது போதும் உனக்கு. நடக்கட்டும் என் தந்தையை நான் நம்புகிறேன் என்கிறாய் நீ. ஆனால் நானோ நீ நம்பினால் நடக்கும் என்பதை உனக்கு உறுதியாக சொல்கிறேன்.